அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான broccoli வச்சு ஒரு 11 o'clock soup தாங்க. அதுக்கு நான் broccoli வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு எடுத்திருக்கேன், தக்காளி எடுத்திருக்கேன். இந்த பக்கம் சீரகத்தூள், மிளகு, சீரகம், கான் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். கான் மாவு இல்லைன்னா நம்ம வடித்த சாதம் வடித்த கஞ்சி அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் பட்டர், அதில் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் ஆப்ஷனல் தான். அதில் கார்லிக் வந்து பூண்டு வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கும். பூண்டு வதங்கட்டும், பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா பட்டரில் வதங்கி எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கின தக்காளி. அந்தந்த சீசனில் கிடைக்கிற காய்கறியை வச்சு soup பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இது அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இந்த ப்ரக்கோலியில். எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இப்போ நோய் அடிக்கடி வருது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த broccoli soup ரொம்ப நல்லது. இது சாலட்டாவையும் பண்ணி சாப்பிட்லாம். நம்ம காலிஃப்ளவரில் என்ன பண்ணுறோமோ அதை அத்தனையுமே இதில் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் broccoli எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதோட பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கடைசியாகவும் நம்ம பெப்பர் போடுவோம். இது நல்லா வதங்கி வரட்டும். நம்ம போட்டதில் கால்வாசி வந்து வதங்கி வந்துடணும், அந்த அளவு வதங்கணும். வதங்கட்டும் பார்க்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் எக்ஸ்ட்ரா பட்டர் எதுவுமே ஊற்றலைங்க, அதிலே தான் வேகுது.
கொஞ்சம் இடிக்கல்ல பெப்பரும் நல்லா இடித்து வச்சுக்கோங்க, ஒன்றும் ரெண்டாக. அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தூளாக இருக்கிறத விட இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்டதில் அரை பங்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ அப்படியே வதங்கட்டும். 1/4 ஸ்பூன் தனியாத்தூள். இப்போது நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா broccoli வந்து பச்சை வாடை இல்லாமல் நல்லா வெந்து பூ போல் வெந்து வரணும். இப்போது சூப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. broccoli வெந்துடுதான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. பூ போல் இருந்தால் தான் நம்ம வாயில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்படியே நீங்கள் ப்ளெயின் சூப்பாக குடிக்கிறதுனா குடிக்கலாம், இல்லைன்னா இந்த கார்ன் மாவை ஆட் பண்ணிக்கலாம். கார்ன் மாவு இல்லைன்னா வடித்த கஞ்சி. இது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. கொதிக்கட்டும், பார்ப்போம். நல்லா சலசலன்னு கொதித்து வரட்டும். அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக broccoli soup ரெடி ஆகிடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா அருமையான broccoli soup ரெடி ஆகிடுது. இது மேலே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் 1 2 நுணுக்கி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த மழைக்கு அதுவுமா சூப்பரான broccoli soup ரெடி ஆகிடுது. ரெஸ்டாரண்ட்டு தான் போகணுன்னு இல்லை, நம்ம வீட்லேயே அருமையாக நீங்கள் க்ரீன் கலர் ஆட் பண்ணுவாங்க, நம்ம க்ரீன் கலர் ஆட் பண்ணாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.